மொத்தம் எத்தனை ஆடு கொண்டு வந்துருக்கிறீங்க?
மொத்தம் 2 4 6 7 8 ஆடு கொண்டு வந்து
8 ஆடு கொண்டு வந்துருக்கிறீங்க. அந்த ஆடு என்ன விலமா சொல்கிறீங்க? அந்த ஆடு 2 குட்டியோட 30 ரூபா சொல்கிறீங்க.
30 ரூபா சொல்கிறோம்.
அதாவது இந்த ஆடு இந்த 2 குட்டியோட 30,000 ரூபா. என்ன விலைன்னா அனுசரித்து கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
28 ரூபானா
28ன்னா அனுசரித்து கொடுத்தலாம். அதாவது இந்த ஆடுகளை என்ன விலை சொல்கிறீங்க?
எல்லாம் 20 ரூபா 22 ரூபா எல்லாம் ஒத்த ஒத்த குட்டி கிடக்கு.
20 ரூபா 22 ரூபா வரைக்கும் சொல்கிறீங்க. எல்லாம் ஒத்த ஒத்த குட்டியோட. இதெல்லாம் எப்படி குறாலமா?
ஆமாம், அது உள்ள கிடா மாதிரி 5 6 மாதிரி கிடக்கு, மித்தெல்லாம் குறாது.
சரிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லு, இந்த ஆடு
பல்லு இந்த பல்லு இந்த ஆட்டுக்கு 6 பல்லு, அதுக்கு 2 பல்லு.
இதுக்கு 6 பல்லு 2 பல்லு. இதோட குட்டி தான் அதான்.
ஆமாம், அதோட தலையீத்து தான் அது.
இதோட தலையீத்து இது. இது ரெண்டாவது ஈத்து அப்படின்னா ரெண்டாவது ஈத்து. இது ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ரெண்டு மொட்டை குட்டி.
ரெண்டு பொட்டை குட்டி. அதாவது எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
சிவஞானபுரம்.
சிவஞானபுரம். உங்கள் பேர் தம்பி?
மாதவன்.
சரி சரி. அதாவது இது 6 பல்லு, இது வந்து 2 பல்லு தான் ஆகுது. இது செனையா அப்படின்னா?
ஆமாம், இப்போ சென்னையாக இருக்கு.
செனை. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படியா அதுக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் உள்ளவே பார்க்கவே இல்லைன்னா.
இன்னும் பார்க்கல. இப்போ மக்கள் எதுவும் வந்து விலை கேட்குறாங்களா? விலை கேட்குறாங்க. சரியா, ரொம்ப நன்றி. ம் சொல்கிறீங்க
26 ரூபா சொன்னோம்.
26 சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்காங்கம்மா?
விலை காலையில் யாரும் வைக்கல.
இன்னும் யாரும் வைக்கல. என்ன விலைனா கொடுக்கலாம்னு நினச்சிக்கிறீங்க? ஃபைனல் ரேட் இந்த ரேட்டை கொடுப்பேன்னு ஒரு புரியல.
கொடுத்துருங்க. 23 மேலே வந்தால்
23க்கு மேலே வந்தால் கொடுக்கலாம். என்ன இட மதிப்பு விழுந்துக்கடா?
இந்த விட எப்படினாலும் ஒரு 28 கிலோக்கு மேலே இருக்கும். 8க்கு மேலே இருக்கும்.
28க்கு மேலே இருக்குமா? 28 இருக்கும். பல்லு பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
ஆட்டுக்கு ஆகும் எப்படி? இல்லைன்னா ஃபங்க்ஷனுக்கு தானா?
ஏன்னா ஆட்டுக்கு ஆகும்.
ஆட்டுக்கு ஆகும்.
ஆட்டுக்கு ஆகும். 6 பல்லு தாங்க.
ஆட்டுக்கு இன்னும் 2 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம்.
இன்னும் 2 வருஷம்.
அதாவது கிடா நல்ல ஒரு தோரணதுக்கு நல்ல ஒரு கலரும் கூட இருக்குது. அதாவது ஃபைனல் ரேட்னா 23 ரூபா கொடுத்தலாம். இது எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
இது தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி பக்கத்துல மேலே கொடுத்தாங்க.
ஆ, செக்காரக்குடி பக்கத்துல இருந்து. உங்கள் பேர்?
என் பேர் பெருமாள்.
சரி. இப்போ வந்து இது 6 பல்லு. இது கொண்டு போகணுன்னா ஆட்டோட கடந்ததா இல்லை எதுவும் தடுப்பூசி எதுவும் போடணுமோ? அப்புறம் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போட வேண்டாம், அப்படியே ஆட்டில் கொண்டு மேய விட்டுறலாம். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தையில இன்னும் யாரும் விலை கேட்கல. சரிங்க ஐயா. வாங்கியிருக்கிறீங்க 17,000.
17,000.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
20,000 ரூபா சொன்னாங்க.
20,000 ரூபா சொன்னாங்க. கோயிலுக்கானே? கோயிலுக்கா? சரிங்க. இது எப்படி சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்குது இதில்? இன்னைக்கு பரவாயில்ல. ஆனால் அதாவது சொல்லுங்க, காய் அடிச்சதா?
காய் அடிச்ச
காய் அடிச்ச கிடாதான். என்ன இட மதிப்புனா வரும்?
இடம் 18 கிலோ வரும்.
18 கிலோ உறுதியாக வரும். அதாவது 18 கிலோ உள்ள இது வந்து 17 ரூபா கணக்கு தான் வருது. இது எப்படி கோயிலுக்கு கொண்டு போறீங்க? என்னைக்கு வளர்த்து கொண்டு போவீங்களா இல்லை உடனே கோயிலுக்கா? உடனே கோயிலுக்கு தான். சரிங்கண்ணே. இன்னைக்கு திருப்தி அமைஞ்சிருச்சு அப்படின்னா சந்தை பரவாயில்லங்கிறீங்க.
ஆமாம், திருப்தி.
ஆனால் பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல் போடலை. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன விலைக்கு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்கண்ணே? என்ன விலைக்கு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க? ஒரு எஸ்டிமேட் போட்டிருப்பீங்கல்ல. 15 ரூபாய்க்கு வாங்கலாம்னு பார்த்தீங்க, 2 ரூபா கூட வந்துட்டு இன்னொன்று மனசுக்கு பிடிச்சனால 2 ரூபா கூட பார்த்து வாங்கியாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, நீங்கள் 10 ஆடு கொண்டு வந்துருக்கிறீங்க. எல்லாம் எப்படின்னா 10 ஆடு 20 கிடா மாதிரி கொண்டு வந்தீங்க.
20 கிராம் கொண்டு வந்து 20 கிராம்
எல்லாம் மேய்ச்சல் தானா?
எல்லாம் மேய்ச்சல் மேய்ச்சல்.
எல்லாம் மேய்ச்சல் ஆடு தான். ஆனால் அதாவது சொல்லுங்க, ஒவ்வொரு ஆடு என்னென்ன விலை சொன்னீங்க? என்ன?
18 ரூபா கிரையன்னு சொன்னோம்ண்ணே.
சரிங்க, ஒரு ஆடு ஒன்று.
ஆமாம், 15 16 அந்த கிரைய அதை கொடுத்துருக்கு.
சரிங்க. ஆ, 15 16 அந்த நோக்கம் போல் கொடுத்தாச்சு. சரிங்க. இதெல்லாம் பல்லு பார்த்தா எப்படின்னா இதுக்கு
பல்லு எல்லாம் 6 பல்லு 8 பல்லு 8 பல்லு படிச்சு அந்த ஆடு
6 பல்லு 8 பல்லு. எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? மேலே மேலே வச்சு வளர்க்கணும்னா எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? 2-3 ஈத்து உறுதியாக எடுத்துக்கலாம்.
நான் எடுத்துட்டு அப்போ ஆடு குறைஞ்ச ஆடு மேனி இல்லை, மேனி இல்லாமல்
ஆடு இன்னும் இருக்கும், இந்த மேனி இல்லாமல் இருக்கும். ஆனால் ஆடு நல்லா குட்டி போட்டு நல்லா வளர்க்கும். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ மேய்ச்சலில் வச்சே இப்போ ஆடு தெளிவாக இருக்குது. கையற வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா குட்டிகள் உண்டாயிரும் தானே?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரிங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நம்ம கொம்பாடி தரோம்.
இப்போ எப்படி ஆடு வந்து நிலவரம்லாம் இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? கூடவா குறைவா கரெக்டான விலை தானா?
சுமாராக இருக்குன்னு
சுமாராக தான் இருக்குது. எதிர்பார்ப்போட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வரத்து அதிகமான வரத்து அதிகம், இப்போ எக்கச்சக்க வரத்து.
வரத்து அதிகம், எக்கச்சக்க வருது.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ குட்டி நல்லா ஆடு நல்லா பெருவட்டான ஆடு. பல்லு பின்ன பல்லு பல்லு 6 பல்லு. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா? கிடா மாதிரி. என்ன விலைக்கு கேட்டீங்க? என்ன விலை சொன்னாங்க? ஃபஸ்ட்டு 18 ரூபா சொன்னாங்க. நீங்கள் என்ன விலைக்கு வாங்கியிருக்கு இப்போ? 17. 1000 ரூபா தான் குறைச்சிங்களா? ஏன் கூட கொஞ்சம் குறைக்க முடியல, குறைக்க முடியல. ஆடு 17 ரூபாய்க்கு விலை போகுமா? ஒரு குட்டி தான் போட்டிருக்கா? ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. நல்ல ஆடு நல்லா தெளிவாக இருக்குது. மறு செனை எதுக்கு வாய்ப்பு உண்டானே? சரிங்கண்ணே. செனை இல்லை. இதை கொண்டு போனோன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடுவீங்களா? போடுவீங்க. ஆனால் அதாவது இப்போ இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இது எந்த ஊர் கொண்டு போகிறீங்க? இந்த 17 ரூபா எடுக்கணும்னா இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகும். இந்த கிடா குட்டி வளரணும். கிடா குட்டி தானே? கிடா குட்டி வளர்ந்தா போதும் எடுத்தலாம். அதாவது 18 ரூபா சொன்ன ஆடை 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
குறையாத்தான் தெரியுது.
குறையா தான் தெரியுது. இந்த மாதிரி வேற ஆடு எதுவும் பார்த்தீங்களா?
நம்ம பார்த்தோம், அதெல்லாம் 23 ரூபா சொல்றாங்க.
23 ரூபா சொல்கிறாங்க.
25.
23 25 சொல்கிறீங்க. இது எப்படி மேய்ச்சலா கையறையா? மேய்ச்சல் தான். சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. ஆ பல்லு எப்படிண்ணே?
பல்லு சேர்ந்து
பல் சேர்ந்துருச்சு. ரெண்டு செனை இருக்குண்டா?
ஆமாம், இளைஞன்.
இளஞ்சனை. என்ன விலைக்கு சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிச்சிருக்கிறீங்க?
முடிச்சது 27 சொன்னாங்க.
27 சொன்னாங்க. ஆ
23.
23க்கு முடிச்சிருக்கு. ரெண்டு சேர்த்து. ஆனால் பல் சேர்ந்துருச்சுன்னா இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
ஏன்னா ஒரு 2 இது
2 ஈத்து வரைக்கும் வச்சுக்கலாம். இதில் லாபம் பார்க்கணும்னா இன்னும் நம்மளுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
அது 8 மாதம் ஆயிடும்.
2 மாதம் ஆயிரும். 8 மாதம் ஆகும். அதாவது குட்டி போட்டு வளர்த்து கொடுக்கணும்.
குட்டி ஓட்டு 6 மாதம் ஆகும்.
குட்டி போட்டு 6 மாதம் ஆனால் அதில் லாபம் தான். ஆனால் கலர் நல்ல கலர், ஒரிஜினல் நல்ல கொடியாடு தானே? சரிங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இது செனை உண்டா செனை இல்லையா? வெத்தாடு தான்.
இளஞ்சனை
இளஞ்சனையாக இருக்கும். கிடா விரட்டின ஆடாக இருக்கும் என்னண்ணே? ஆனால் முத வந்து இப்போ எவ்வளோ குறைச்சிருக்கு இந்த ஆட்டில்? நம்ம எவ்வளோ குறைச்சிருக்கீங்க இந்த ஆட்டில்?
என்னன்னா குறைச்சிருக்கேன்னா 4 ரூபா வரும்.
4 ரூபா குறைச்சிருக்கேன். சரிங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா இதுக்கு கூடவா குறைவா?
நல்ல சூடாக தரும்.
சந்தனம் சூடாக தான் இருக்குது. சரிங்க. இது என்ன விலை சொன்னீங்க? சொன்னாங்க வாங்கிட்டு வரீங்க. என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு? 15 சொன்னாங்க. 2 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்களா? 13,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. பல்லு எப்படி? பல்லு பல்லு 4 பல்லு. எப்படி ஆடு செனை உண்டா? செனை உறுதி செனையா? எப்படி ஆடு உறுதி செனை தான்? உறுதி செனை. இது எப்படி மேய்ச்சலா கையறையா? கையறை தான் வைப்பீங்க. ஐயா சொல்லுங்க, இது கொண்டு போனோம்னா எதுவும் நம்ம எதுவும் தடுப்பூசி எதுவும் போட வேண்டியது இருக்குமா செனையாட்டுக்கு?
இப்போ புரட்டாசி மாதம் போடணும், இப்போ போட வேண்டாம். ஆனால் ஆடு நல்லா தெளிவான ஆடு. ரெண்டு குட்டி போடுமா, ஒரு குட்டி தானா? என்னையா? ஒரு குட்டி தான். தலையத்து ஒரு குட்டி தான். இன்னும் அடுத்த ரெண்டு குட்டி போடும். சரிங்க ஐயா. சரி, ஒரு தெளிவு. என்ன விலைக்கு முடிஞ்சதுக்குண்ணே?
இது 15 ரூபா சொன்னாங்க, 14 ரூபா வாங்கினோம்.
15 சொன்னாங்க, 14க்கு வாங்கியிருக்கிறீங்க.
14 ரூபாய்க்கு.
ஆனால் இப்போ வந்து எப்படி கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படின்னு?
இது கோயிலுக்கு.
கோயிலுக்கு. என்ன இட மதிப்பு கணக்கு பண்ணீங்க?
இது ஒரு 16 கிலோ கணக்கு.
16 கிலோ இருக்கும். அதாவது கிலோ வந்து 900 ரூபா கணக்கு நெருக்கி வந்தது.
ஆமாம்.
நீங்கள் எந்த ஊர் கொண்டு போறீங்க?
இது காயல்பட்டினம் கொண்டு போகிறோம்.
காயல்பட்டினம் கொண்டு போறீங்க. பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
பல் போடலை.
பல் போடலை. பல் போடாத குட்டி தானே.
ஆமாம், பல்.
என்ன விலை? அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மதிச்சீங்க, எவ்வளோ குறைச்ச வாங்கலாம்னு நினச்சிங்க?
நாங்கள் ஒரு 13 ரூபாய்க்கு வாங்கலாம்னு நினச்சோம்.
சரிங்க.
அவங்க ஒரு 14 ரூபா, 1000.
1000 ரூபா கூட தான். 1000 ரூபா 1500 கூட தான் வந்திருக்கு. அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம இதை வந்து வளர்த்து கொண்டு போவீங்களா உடனே கோயிலுக்கு தானா?
இல்லை, நாளைக்கு கோயிலுக்கு.
நாளைக்கு கோயிலுக்கு, கோயில் கொடைக்கு. சரிங்க அண்ணே, சூப்பர். நல்ல ஒரு தோரணை இருக்கு என்னண்ணே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. இருக்கீங்களா? ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சுன்னு?
ரெண்டு 250.
ரெண்டு 250 ஒரு குட்டி. மூணுமே கிடா குட்டி தானா?
மூணு கிடாக்கு.
மூணுமே கிடா குட்டி தான். குட்டி பார்க்க சூப்பராக அழகா இருக்கு. இது என்னென்ன நாட்டுற குட்டியா?
ரெண்டு நாடு, ஒன்று மயிலம்பாடி.
ரெண்டு, அது ரெண்டும் நாடு, இது ஒன்று மயிலம்பாடியா? சரிங்க. எந்த ஊர்லேருந்து வந்து வாங்க வந்தீங்க?
எவ்வளோ பேர்?
சரிங்க. இப்போ வந்து பால் கொடுத்து வளர்க்கணும் இந்த குட்டிகளை. பால் கொடுத்து வளர்க்கணும்னா எப்படின்னா, இது பால் கொடுத்து வளர்த்தா நம்மளுக்கு லாபம் உண்டா? வளர்த்தலாமா?
அதில் வளர்த்த லாபம்.
வளர்த்தலாம். இது எப்படின்னா மாட்டுப்பாலா?
ஆமாம், மாட்டு பால்.
மாட்டுப்பால் தான். முதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ கம்மி பண்ணீங்க?
6 ரூபா சொன்னாங்க.
6 ரூபா சொன்னாங்க. ஒரு குட்டி 3000 ரூபா கரைன்னு சொன்னாங்க. நம்ம எவ்வளோக்கு வாங்கியிருக்குன்னு?
ரெண்டு 250.
ரெண்டு 250. சரிங்கண்ணா, ரெண்டு 250 ரூபா பரவாயில்ல தான். ஆனால் இப்போ இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்?
இது 2 மாதம் குட்டியாக இருக்கும்.
2 மாதம் குட்டியாக இருக்கும். ஆனால் டிடி தடுப்பூசி எதுவும் போடணுமா இந்த குட்டிக்கு?
ஆமாம், வீட்டில் போடணும்.
வீட்டுக்கு போனோன்னா கண்டிப்பாக போடணும். ரெண்டு செம்பரி குட்டியாக வாங்கிட்டீங்க. எந்த ஊர்லேருந்து வந்து வாங்க வந்தீங்க?
எவ்வளோ பேர்?
சரிங்க. இப்போ வந்து குட்டி வந்து நம்ம பால் கொடுத்து ஒரு 3 மாதம் வளர்த்தா போதுமா?
பால் ஒரு மாதம் போட்டால் போதும்.
ஒரு மாதம் போட்டால் போதும். அதுக்கடுத்து கொலை கடிச்சிருமா?
இப்போ இற கடிக்கும்.
இப்பவுமே இலை கடிக்கும். ஆனால் ஒரு மாதம் போட்டால் கூட கொஞ்சம் சத்து கிடைக்கும். மாட்டுப்பாலா ஆட்டுப்பாலா?
மாட்டு பால் தான்.
மாட்டுப்பால் தான். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. கிடையாட்டு குட்டி என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதாவது ரெண்டு என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்சிய?
ரெண்டு 4 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க ரெண்டும்.
4 ரூபா சொன்னதை 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
அதாவது 1000 ரூபா கம்மி பண்ணிட்டீங்க. ஆனால் 3000 ரூபானா ஒரு குட்டி 1500 ரூபா கணக்கு வந்துட்டு. இந்த
கிடா குட்டி 2000 ரூபா, சிறுவு குட்டி 1500 ரூபா.
கிடா குட்டி 2000 ரூபா, இது 1500 ரூபாவா? அதாவது ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
திண்டுக்கல்.
திண்டுக்கல். இல்லை, திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம், திண்டுக்கல்.
சரிங்க. வந்து ரெண்டு குட்டி மட்டும் வாங்கியிருக்கீங்க, எப்படின்னு?
இல்லை, 10 குட்டி வாங்கியிருக்கேன்.
10 குட்டி வாங்கியிருக்கிறீங்க. இந்த ரெண்டு வந்து ஆட்டில் பால் கொடுக்கணுமா மாட்டில் பால் கொடுக்கணுமா?
ஆட்டில் இது டப்பாப்பால் போட்டு
டப்பா பால் போடணும். அதானே? மாட்டு பால் கொடுப்பீங்களா ஆட்டுப்பால் கொடுப்பீங்களா?
மாட்டுப்பால்.
மாட்டுப்பால். மாட்டுப்பால்லாம் கொடுத்தா கொஞ்சம் 3 மாசத்துல நல்லா எழுந்திரிச்சு. ஆனால் அதாவது சொல்லுங்க, இது எதுவும் இந்த விலை கரெக்டான விலை தானா?
விலை 500 ரூபா கூட தான்.
500 ரூபா கூட தான்.
கூட தான்.
அதாவது வந்ததுக்காக திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கிய வாங்கியாச்சு. இது என்ன செலவு ஏற்பட்டுச்சுன்னு திண்டுக்கல்லேருந்து உங்களுக்கு நம்ம தூத்துக்குடி வேற
நம்ம வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க. சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் அதாவது ஒரு ரெண்டுமே பொட்டுக்குட்டி தானே?
ஆமாம், ரெண்டு.
பொட்டுக்குட்டி நல்லா சூப்பர், நல்லா கலராக இருக்குது. சரிங்கண்ணே.
ஒரு மாசத்துல ஈனிடும். சரிங்க. என்ன விலைக்கு முடிச்சிருக்குண்ணே? 16 ரூபான்னு வாங்கியிருக்கு. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது எப்படி சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ரேட் நல்லா இருக்கு, நல்ல விலை தான்.
நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை.
இது 2 ரூபா கூட.
இது 2 ரூபா கூட. ஆனால் நேற்று ஏதோ ஆடு 10 ஆடை காணும். நீங்க உங்களுக்கு எந்த ஊர் சொல்லுங்க?
நம்ம ஆடு தானே இது. எனக்கு மேலே விலை இது வரும்.
சரிங்க.
என் பேர் கொம்பு மாரசாமி.
சரி, எத்தனை ஆடை காணும்?
6 உருப்படி.
6 உருப்படி. எதுவும் அடையாளம் உண்டா?
சிவப்பு ஒரு, சிவப்பு ரெண்டு, பெரிய கடாய், செவல கடாய், மங்கி கொம்பு.
ஆ ஆ சரி.
ஒரு ஆடு இன்னைக்கு ஈடு இருக்கும் நேற்று.
ஆ, ஆடை காணும்.
ஆடு வீட்டு கட்டிக்கிறத ஆட்டை அறுத்து கயத்தை கொண்டு போயிட்டாங்க.
கை தவிர்த்து கொண்டு போயிட்டாங்க.
அறுத்து கொண்டு போயிட்டாங்க.
அதானே. குட்டியா? ரெண்டுமே கிடா குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
13,000 ரூபாய்க்கு.
13,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. அதாவது இது என்ன மதிப்புண்ணே? இப்போ வந்து கிடா குட்டி நான் ஒரு 6500 கரையத்துக்கு வாங்கியிருக்கிறீங்க. முதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
7,000 சொன்னாங்க.
ஒரு குட்டி 7,000 ரூபா சொன்னாங்க. 1000 ரூபா கம்மி பண்ணி வாங்கியிருக்கீங்க. ஏன்னா 6500 அந்த குட்டிக்கு ரேட்டு சரியான ரேட்டா?
ரேட்டு கடா குட்டினா இப்போ இந்த ரேட்டில் தான் இருக்குண்ணே.
கிடா குட்டி இது குறைஞ்சி வாங்க முடியல. அதாவது 6500 குறைஞ்சி வாங்க முடியல. சரிங்கண்ணே. இதை வந்து நீ எத்தனை மாதம் வளர்த்தா நமக்கு ஒரு லாபம் அந்த மாதிரி பயணம் கிடைக்கும்?
ஒரு வருஷம் வளர்த்தா அடுத்த வருஷத்துக்கு நல்லா பெரிய குட்டியாக வளரும்.
அடுத்த வருஷத்துக்கு நல்லா பெரிய குட்டியாக வந்துடும். நமக்கு எந்த ஊருண்ணே?
புரியுது.
புதியம்புத்தூர் தான். அதாவது மேய்ச்சல் வளர்ப்பீங்களா, கையர் ரோட்டு வளர்ப்பீங்களா? மேய்ச்சல் தான். ஆனால் குட்டி நல்லா தெளிவாக இருக்குண்ணே. ரெண்டுமே நல்லா தெளிவாக இருக்குது. நல்லபடியாக வளர்த்தா நல்லா லாபம் கிடைக்கும். இதுக்கு தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்குமா?
ஆமாம், பக்கத்தில் நாங்கள் கால்நடை மருத்துவமனை இருக்குது. அங்கே அப்பப்போ இப்போ ஒரு மாதிரி குட்டி தெரிஞ்சதுன்னா நாங்கள் அப்பப்போ ஊசி மருந்து கொடுத்துருவோம்.
ஆ. மருந்து கொடுத்துருவீங்க. ஆனால் பாப்பாவும் ஆர்வமாக இருப்பாங்க பிள்ளையா குட்டி வளர்க்குறதுல. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்கக்கா? 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. முத
1000 ரூபாய்க்கு 800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
1000 ரூபாய்க்கு இப்போ வாங்கியிருக்கிறீங்களா?
300 ரூபா சொன்னாங்க, 1000 ரூபாய்க்கு.
1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. இதை பால் போட்டு வளர்க்கணும் அப்படிதானக்கா? இன்னும் எவ்வளோ நாள் பால் போட்டு வளர்த்தா லாபங்கிறது கிடைக்கும்? ஒரு 3 மாதம் வளர்த்தா போதுமா?
ஒரு 6 மாதம் கழிச்சு தெரியும்.
6 மாதம் கழிச்சு தான் தெரியும். என்னண்ணே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. ம்.